நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது குமரிக்கடலில் இருந்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் ஒரு காணொலியை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த காணொலியில் தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியானது குமரிக்கடல் பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால தான் இந்த கன்வர்ஜென்ஸ் கொஞ்சம் அப்வர்டாக ஷிஃப்ட் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதன்படி தான் நடந்திருக்கிறது. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. காரைக்கால் மாதிரியான இடங்களில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. இன்று காலை நேரத்திலும் பார்த்தீங்கன்னா சில பல இடங்களில் நல்ல மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைத்திருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி அரபிக்கடலை நோக்கி நகர இருப்பதன் காரணமாக தென்கோடி மாவட்டங்களுக்கு நல்ல வலுவான மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்ட பகுதியாக இருக்கட்டும், கன்னியாகுமரி மாவட்ட பகுதியாக இருக்கட்டும், அதே போல் தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் போன்ற பகுதிகளில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடங்களில் சில பல இடங்களில் வலுவான மழையானது பதிவாகக்கூடும். ஏன்னா இப்போ நகர்ந்து கொண்டு இருக்கிறதுனா உடனே அப்படியே நகர்ந்து போயிட போகிறது கிடையாது, பொறுமையாக தான் நகரும். ஸோ அது ஒரு சர்டைன் பாயிண்டில் காற்றை கொண்டு வந்து தென் மாவட்டங்களில் குவிக்கும் போது, குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்களின் வழியாக மிக சிறப்பாக காற்று ஊடுருவும் பொழுது கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். அதே சமயம் அந்த ஈரப்பதமிக்க காற்றானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை அடையும் பொழுது அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா கனமழையானது பதிவாகும். நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லியிருந்தோம் குமரிக்கடல் பகுதிகளை அடைய போகுது, தென்கோடி மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். நேற்றைய தினமே திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான ஊத்து மாதிரியான இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது என்ன குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை? நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு அடுத்து நல்ல வலுவான மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கனாக்கா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது கண்டிஷன்ஸ் என்பது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம தென் மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். ஏன்னா சுழற்சி இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து குமரிக்கடல் பகுதிகளை அடைந்து விட்டது. இதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். டெல்டாவிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் அவ்வப்பொழுது சாரல் தூறல் பதிவாகும். திடீரென பார்த்தீங்கன்னா மிதமான மழை வந்து பதிவாகும். ஸோ இப்படி தான் இருக்கும். மழையானது விட்டு விட்டு பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வடகடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது. அதில் டெல்டாவுக்கு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. விட்டு விட்டு கொஞ்சம் வலுவான மழையாக பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் சாரல் தூறல் நிறைய இடங்களில் பதிவாகலாம். சில நேரங்களில் அவ்வப்பொழுது மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு மழை கிடைத்தாலும் அது நீங்கள் மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை தான் நான் நேற்றே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதை தான் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை ஏதாவது இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா தென் மாவட்ட மேற்கு பகுதிகளை தான் நான் வந்து சொல்லுவேன்.
ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா அங்கே கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது, அதனால தான் சொல்கிறோம். விருதுநகர் மாவட்ட பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்கலாம். திண்டுக்கல், மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சிறுமலை அடிவார பகுதிகள், சிறுமலை சுற்று வட்டார பகுதிகள், கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். மதுரை பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், மேகமலை சுற்று வட்டார பகுதிகளில், வத்திராயிருப்பு, ராஜபாளையம் மாதிரியான இடங்களில், விளாத்திக்குளம், ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நெல்லை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவானதென்றால், அதாவது கொஞ்சம் வலுவான மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நாகர்கோயில், திசையன் விலை, நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் மாதிரியான இடங்கள், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பல இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், அதாவது தூத்துக்குடி மாவட்ட வடக்கு கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மாநகராட்சியும் சேர்த்து நான் சொல்கிறேன். அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த வெளியே இருக்கக்கூடிய பகுதிகள், நம்ம பாம்பன், ராமேஸ்வரம், மண்டபம் அண்ட் ராம்நாடு, இவை தவிர்த்து வேறு சில இடங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தெற்கு கடலோர பகுதிகள், அந்த பகுதிகளும் வந்து இந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் அடையும். ஏன்னா கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ அதுதான் நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போ இலங்கையை பொறுத்த வரையில் மழை வந்து பதிவாகி கொண்டு இருந்ததுனாக்கா மழை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். ஏன்னா அடுத்த சுழற்சி எப்போ வருது அப்படிங்கிறத பார்க்கணும். இருபதாம் தேதி வாக்குலேயும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் வடக்கு இலங்கையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். நாளைக்கு ஓரளவிற்கு கொஞ்சம் ரிலாக்ஸான நிலை வந்து சில இடங்களில் இருக்கலாம். மழை பதிவே ஆகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது, சில இடங்களில் பதிவாகும். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளுக்கு முன்னதாக இப்போ எட்டு முப்பது மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா விக்ரமசிங்கபுரம், இது வந்து திருநெல்வேலி மாவட்டம், அங்கே பார்த்தீங்கன்னா பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை. ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம், ஸோ பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நம்ம எதிர்பார்த்தது தான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ இதுதான் இப்படி தான் இருக்க போகுது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் மாவட்ட நண்பர்கள் கொஞ்சம் வலுவான மழையை எதிர்பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறேன். ஏன்னா ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்குது. இரவு நேர காணொலியிலேயே இது தொடர்பாக நல்லாவே டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். சில விஷயங்களை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி முப்பத்தாறு மில்லிமீட்டர். எங்கே நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டை காணோம். ஸோ இப்படி தான் பண்ணுதுங்க. சில நேரம் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டை விட்டுடுது, சில நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அதை இன்க்ளூட் பண்ணுது. ஸோ வேதாரண்யத்தில் நூற்றி அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடச்சிருந்தது. இப்போ நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் லிஸ்ட்டில் வந்துட்டு வேதாரண்யம் நாகை மாவட்டம் நூற்றி அறுபத்தைந்து மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் நூற்றி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் நூற்றி பத்தொம்போது மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் நூற்றி ஏழு மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் ஐம்பத்தி ஒன் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர். இவை தவிர்த்து மதுகூர், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, கோழிப்போர்விளை, மன்னார்குடி, திருவிடைமருதூர், மணல்மேடு, வலங்கைமான், கடலூர் என பல பல இடங்கள்லாம் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ சிறப்பான மழை தான் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழகத்தில் பதிவாக இருக்கிறது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தென் தமிழகத்தில் நல்ல சிறப்பான மழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. வட தமிழகத்திலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.